Welcome to my channel. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வீட்டில் இருக்க சாப்பாட்டு அரிசியை வச்சு எப்படி சோயா பிரியாணி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்க்கலாம் வாங்க. 3 தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கிறேன், 2 பச்சை மிளகாய் ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், கொத்தமல்லி தழை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன், கருவேப்பிலை தாளிப்புக்கு ஒரு 4 பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், புதினா ஆஞ்சி வச்சுருக்கிறேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நான் தட்டி வச்சுருக்கிறேன், அப்புறம் சோயா ஒரு 200 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நான் குக்கரை காய வச்சு இது கோல்டு வின்னர் ஆயில் ஊற்றிருக்கிறேன். ஒரு 4 டீஸ்பூன் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். தாளிக்கு என்னென்னு பார்த்துடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. தாளிப்புக்கு நான் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். பட்டை என்கிட்ட இல்லை, உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க. பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டுக்கோ. நான் வீட்டில் இருக்கிறத வச்சு செய்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இது நல்லா மெரூன் கலரில் வர்ற வரைக்கும் நல்லா வணக்கணும். வெயிட் பண்ணலாம். அடுப்பை கொஞ்சம் இப்போ ஏற்றி வச்சுக்கலாம். சீக்கிரம் வெங்காயம் வந்து நல்லா வணங்கணும்னா கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம்.
ஏன் நான் வந்து மெரூன் கலரில் வரணும்னு சொல்கிறேன்னா, அப்போ தான் பிரியாணி வந்து நல்லா கொஞ்சம் கலர் கொடுக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். நம்ம நறுக்கி வச்சு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வணங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி புளி பேஸ்ட் அரைச்சி வச்சிருந்தா அதை சேர்த்துக்கலாம். இப்போ ஆஞ்சி வச்ச புதினாவை சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கட்டும். இந்த தயிர் சேர்த்துக்கலாம்.
நான் பிரியாணி பொடி வாங்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள். இது நல்லா எண்ணெயில் வணங்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்ச சோயாவை போட்டுக்கலாம். இது நல்லா இப்படி கரண்டியில் மசாலா உள்ளே இறங்குற அளவுக்கு கிளறிக்கலாம். இப்போ நல்ல மசாலாலாம் சோயாவில் இறங்கிருச்சு. இப்போ நம்ம அரிசிக்கு சாப்பாட்டுக்கு வந்து எவ்வளோ தண்ணியோ அந்த தண்ணியை நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும்.
5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கரில் மூடி வச்சு விசில் விட்டுக்கலாம். இந்த பிரியாணி குழந்தைய விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு கரெக்டாக இருக்குது. சரி, நான் வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். விசில் போட்டு வச்சாச்சு. வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். வாங்க, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ இதுக்கு நம்ம நெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். எந்த பிரியாணிக்கும் கொஞ்சம் நெய் ஊற்றுனோம்னா அது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். வீட்டில் நெய் இல்லை, அதனால் கடையில் வாங்கியிருக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா ஊற்றிக்கோங்க. நம்ம ஒரு கிளறு கிளறிடலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். subscribe பண்ணி பார்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.